ஹலோ மக்களே, welcome back to our channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். குற்றாலம் பத்தின டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நாங்க போடுற வீடியோ மூலியமா ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் then இந்த டைம் ஒரு நல்ல ட்ரிப் போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு குற்றாலம் ஒரு பெஸ்ட் ஸ்பாட்னே சொல்லுவேன். குற்றாலத்துல சீசனும் இப்போ பீக்ல தான் போயிட்டு இருக்கு. Today's information about all falls பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்குது குற்றாலம் மைன் ஃபால்ஸ். இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு, குளிக்க அனுமதி. அண்ட் ஃபால்ஸும் ரஷ்ஷா தான் இருக்கு. வாட்டர் ஃப்ளோ மீடியம் லெவல்ல தாங்க இருக்கு. கிளைமேட் இப்போ வரைக்குமே வெயில் தான். சீசன் டைம்லயும் மழைய பார்க்க முடியல. மைன் ஃபால்ஸை முடிச்சாச்சு. வாங்க அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம். இப்போ நாம வந்திருக்கிற பிளேஸ் என்ன அப்படின்னா, குற்றாலத்துல எல்லாருக்கும் ஃபேவரட்டான நம்ம ஃபைவ் ஃபால்ஸ் தான் மக்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு, குளிக்க அனுமதி. வாட்டர் ஃப்ளோ குறைஞ்சிக்கிட்டே வருது. அண்ட் வழக்கம் போல நம்ம மக்களும் ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபால்ஸ் இன்னைக்கு கொஞ்சம் ரஷ்ஷா தான் இருக்கு. கிளைமேட் வெயில் தான். நீங்க குற்றாலத்துல இருக்க ஃபால்ஸை விசிட் பண்ணிருக்கீங்களா? இனிமேல் தான் விசிட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்க எக்ஸ்பீரியன்ஸை ஜஸ்ட் ஒரு வீடியோவா எடுத்து எங்க கூட ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை விசிட் பண்ணல அப்படின்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. இப்போ நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம டைகர் ஃபால்ஸுக்கு தான் மக்களே. ஜூலை மாதத்தின் 11வது நாள். இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு. பட் குளிக்க தான் முடியாது. Because ஃபால்ஸ்ல சுத்தமா வாட்டர் இல்லை மக்களே. சீசன் டைம்லயும் இப்படி ஆகிருது. மக்கள் எல்லாரும் மழைக்காக தான் வெயிட்டிங். ஸோ டைகர் ஃபால்ஸ்ல மட்டும் இப்போதைக்கு குளிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மற்ற ஃபால்ஸ்ல ஓரளவு வாட்டர் ஃப்ளோ இருக்கு. ஸோ தாராளமா குளிக்கலாம். Don't miss the season. வாங்க நாம இப்போ நெக்ஸ்ட் ஃபால்ஸை பார்க்க போகலாம். இப்போ நாம குற்றாலம் ஓல்ட் ஃபால்ஸுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு, குளிக்க அனுமதி. நம்ம மக்களும் இந்த சீசனை குற்றாலத்துல ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க எப்போ குற்றாலம் வர போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. வாட்டர் ஃப்ளோ மீடியம் லெவல்ல இருக்கு. கிளைமேட் இப்போ வரைக்கும் வெயில் தான். ஸோ குற்றாலம் வரலான்னு யோசிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்பவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Wish you all safe and exciting journey. உங்க குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லா என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸை courtallamrooms.comல புக் பண்ணுங்க. உங்க டிராவல் டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும். டைரக்ட் கால் பண்ண ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை யூஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிருங்க. நன்றி நண்பர்களே.